வணக்கம் students, welcome to smart class academy Tamil. இன்றைக்கி வந்து 6th இரண்டாவது இயல் தான் பார்க்க போகிறோம். சிலப்பதிகாரம். இது வந்து சிலப்பதிகாரம் இயற்றியது யார்? இளங்கோவடிகள், சரிங்களா? ஸோ அதில் வந்து இந்த பாட்டுக்கான க்ளூ வேர்டு பாருங்களேன். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், அதே மாதிரி ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், அதே மாதிரி மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த மூணு லைனுமே நீங்கள் க்ளூ வேர்டாக வச்சு படிக்கலாம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி பாருங்கள், தேனிறைந்த அத்திமலர் மாலை அணிபவர் யார் அப்படின்னா சோழ மன்னன், சரிங்களா? சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். இவர் வந்து சேர மரபை சார்ந்தவர். இவருடைய காலம் வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு. நல்லா பாருங்கள், இந்த கொஷின் வந்து 2022 குரூப் 4ல் கேட்கப்பட்ட கொஷின். ஸோ நல்லா பார்த்துக்குங்க. தமிழில் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம், சரிங்களா? இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், இன்னும் நிறையா இருக்கும்ப்பா, வேறு வேறு பேர்லாம் இருக்கும். ஹையர் கிளாஸில் பார்ப்பீங்க, மூவேந்தர் காப்பியம் அப்படிலாம் இருக்கும், சரிங்களா? சரி, அடுத்து சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம். எதனால்? சிலப்பதிகாரத்தை கடை தொடர்ச்சி தான் மணிமேகலை. அடுத்து இது வந்து திங்கள் ஞாயிறு மழை அப்படின்ற இயற்கையை வர்ணிக்கும் விதமாக இது இருக்குது, அதனால தான் இப்படி சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்து கழுத்தில் சூடுவது தார். அப்போ தார் என்ற சொல்லுக்கான பொருள் என்ன? மாலை. அடுத்து கதிரவன் மற்றொரு பெயர் ஞாயிறு. வழக்கம் போல் அந்த புக் பேக் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு சொல்லும் பொருளும். திங்கள்னா என்னது? நிலவு. கொங்கு அப்படின்னா மகரந்தம். அலர்னா மலர்தல். திகிரி அப்படின்னா ஆணை சக்கரம். திகிரினா என்னது? ஆணை சக்கரம். பொற்கோட்டு அப்படின்னா புன்மையான சிகரத்தில். மேரு அப்படின்னா இமயமலை. நாம நீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல். அழி, அதாவது அழி, அழித்தல் அப்படின்னா கொடுத்தல்னு பொருள், சரிங்களா? இந்த காணி நிலம் அப்படின்ற பாட்டை பாடினது யார்? பாரதிதாசன், சாரி பாரதி, சரிங்களா? காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கே துணியை அழகியதாய் நான் மாடங்கள் தூய நினைத்தாய், அந்த காணி நிலத்தினுடைய ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். இந்த பாட்டை பாடினது யார்? பாரதிதாசன், சரிங்களா? சரி, பாரதிதாசன் இல்லை, சாரிப்பா, டங் ட்வீட் அது பாரதி, சரிங்களா? ஸோ அதே மாதிரி பாருங்கள், சொல்லும் பொருளும். காணி அப்படின்னா என்னது? நில அளவை குறிக்கிறதுக்கு பேர் தான் காணி. மாடங்கள் அப்படின்னா மாட மாளிகைகள் அடுக்கதான் மாடங்கள் அப்படிங்குவாங்க. சித்தம் அப்படின்னா என்னது? உள்ளம். சித்தம் அப்படின்னா என்னது? உள்ளம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சித்தம் எல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ளம் எல்லாம். ஒரு பாட்டு கூட இருக்கு இல்லையா, கேள்விப்பட்டிருப்பீங்க நினைக்கிறேன். சித்தம் எல்லாம் எனக்கு சிவமயமே அப்படின்னு. சித்தம் எல்லாம்னா என்னது? உள்ளம் எல்லாம் அர்த்தம், சரிங்களா? ஸோ அதேமாதிரி பொறுத்துக.
இதை பார்த்துங்க. முத்து சுடர் போல அப்படின்னா நிலவு ஒளி, தூய நிறத்தில் அப்படின்னா மாடங்கள் அமைய வேண்டும், சித்தம் மகிழ்ந்திட தென்றல் காத்து. சரிங்களா? இதெல்லாம் பார்த்துக்குங்க. அடுத்து நூல்வெளி. 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யார்? பாரதி. சரிங்களா? இவருடைய இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். பாரதி என்னும் பட்டம் வந்து எட்டயபுரம் மன்னனால் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. பாரதி மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் போராடியவர். சரிங்களா? அப்புறம் பாருங்கள், கிணறு அப்படின்னா என்னது? கேணி. கிணறு அப்படின்னா கேணி. இவருடைய நூல்கள் பாருங்கள், பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, இன்னும் நிறையா இருக்குது. ஸோ இங்கே கம்மியாக தான் இருக்குது. அடுத்து சித்தம் அப்படின்னா உள்ளம், மாடங்கள்னா மாட மாளிகைகளின் அடுக்கு, நான் மாடங்கள் அப்படின்னா 4 ப்ளஸ் மாடங்கள், நிலத்தின் ப்ளஸ் இடையே அப்படின்னா நிலத்தினிடையே, முத்து ப்ளஸ் முத்துச்சுடர்னா முத்து ப்ளஸ் சுடர், நிலா ப்ளஸ் ஒளி அப்படின்னா நில ஒளி. ஸோ இது வந்து அந்த புக் பேக் பார்த்துங்க. ஓகேவா? அடுத்து சிறகு ஓசை ரொம்பவே இம்பார்ட்டண்டான பாயிண்டில் டாப்பிக்கில் இதுவும் ஒன்று. பறவை இடம்பெயர்தலை என்ன சொல்லுவோம்? வலசை போதல். இதுக்கு இங்கிலீஷில் மைக்ரேஷன் அப்படின்வாங்க. சரிங்களா? அடுத்து நிலவு, விண்மீன், புவி இதெல்லாம் பொறுத்து தான் ஒரு பறவை வந்து இடம்பெயருது அப்படிங்கிறாங்க. சரிங்களா? பொதுவாக பறவைகள் வந்து வடக்குலேருந்து தெற்கு நோக்கியும் மேற்குலேருந்து கிழக்கு நோக்கியும் தான் இடம்பெயரும். சரிங்களா? பொதுவாக பறவைகள் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் தான் வலசை பெய்கின்றன. இப்போ என்ன கேட்பாங்க தெரியுமா? இதாவே வந்து ஒரு கூற்று ஒன்று, கூற்று இரண்டான்னு கேட்கலாம். இப்போ கூற்று ஒன்றுன்னு கொடுத்துட்டு பறவைகள் வந்து ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வது வலசை போதல் எனப்படும். ரெண்டாவது கூற்று. நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டே பறவைகள் இடம்பெயர்கின்றன. கூற்று மூன்று. பொதுவாக பறவைகள் வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் மேற்கிலிருந்து தெற்கு நோக்கியும் வலசை போகின்றன அப்படின்னா மூன்றாவது கூற்று தப்புன்னு உங்களுக்கு சொல்ல தெரியணும். அப்போ நீங்கள் நல்லாவே படிச்சிருந்தா மட்டும் தான் ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அடுத்து வலசையின் போது பறவை வந்து உடலில் ஏற்படும் மாற்றம் என்னென்னா தலையில் சிறகு வளர்தல், இறகு நிறம் மாறுதல், உடல் கற்றையாக மாறுதல். சரிங்களா? அது முடி நிறையா வர்றது. சிறகடிக்காமல கடலையும் தாண்டி பறக்கும் பறவை பேர் வந்து கப்பல் பறவை. இதற்கு வந்து கூழைக்கடா கடற்கொள்ளை பறவைன்னு பேர். இது எவ்வளோ தூரம் பறக்கும் அப்படின்னா 400 கிலோமீட்டர் வரைக்கும் சிறகடிக்காமலேயே பறக்கக்கூடிய ஒரு திறன் கொண்டது. ஏறத்தாழ 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வளர்ந்த சத்திமுத்த புலவர். சரி, வளர்ந்ததில்ல வாழ்ந்த சத்திமுத்த புலவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாராய் நாராய் செங்கல் நாராய், அதாவது பறவைகள் வலசை போகிறத பற்றி ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. அடுத்து தென்திசை குமரி ஆடி வடதிசை ஏகுவீராயின், இந்த அடிகளை இயற்றியது யாருன்னு கேட்கலாம். ஆனால் அதுக்கு வந்து அந்த ஆத்தர் வந்து இந்த புக்கில் கொடுக்கல. சரிங்களா? இந்த செய்தி என்ன சொல்ல வருதுன்னு வேணால் கேட்கலாம். இந்த செய்தி என்ன சொல்ல வருது? பறவைகள் வலசை போவதை பற்றி கூறுகிறது. தற்போது வெகுவாக அழிந்து வரும் உயிரினங்களில் ஒன்று என்னது? சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி வந்து 3லேருந்து 6 முட்டைகளை இடும். 16 நாட்கள் அடை காக்கும். 15வது நாளில் குஞ்சு பொரிக்கும். வாழ்நாள் வந்து 10 முதல் 13 ஆண்டுகள். அடுத்து காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்னு பாடினவர் யார்? பாரதி. இந்தியாவின் பறவை மனிதன் என்று அழைக்கப்படுபவர் யார்? டாக்டர் சலீம் அலி.
இவர் தனது வாழ்க்கை வரலாற்றுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி, சரிங்களா, சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்ற பெயரை இடம்பெற்றிருக்காரு. உலகிலேயே நெடுந்தொலைவு 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவையின் பெயர் என்ன? ஆர்டிக் ஆடா. நல்லா பாருங்கள், இந்த கொஷினை கொடுத்துட்டு ஆப்ஷனில் ஆர்டிக் ஆடாவும் வைப்பாங்க, கடற்கொள்ளை பறவை, கப்பல் பறவை, கூழைக்கடா. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து அப்படியே குழப்பற மாதிரியே இருக்கும். ஸோ கொஞ்சம் நல்லா பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? பறவைகள் வலசை போவதற்கான காரணங்கள் என்னது? தட்பவெப்பநிலை, உணவு, இனப்பெருக்கம். சரிங்களா? வழக்கமான அந்த புக் பேக் பார்த்துக்கோங்க. கிழவனும் கடலும், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கேட்ட கொஷின். கிழவனும் கடலும் என்னும் ஆங்கில புதினம் தமிழில் மொழிபெயர்க்கப்படுற ஒரு நூல். அந்த நூல் இங்கே வந்து லெசனாக கொடுத்துருக்காங்க, அதாவது 6th. சரிங்களா? இந்த நூல் வந்து 1954ஆம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றிருக்கு. எந்த ஆண்டு பெற்றதுன்னு கேட்கலாம், எந்த நூலுன்னு கேட்கலாம். இந்த நூலுக்கு பேர் என்ன? The old man and sea. இந்த நூலோட ஆசிரியர் வந்து எர்னஸ்ட் ஹெமிங்வே. சரிங்களா? சாண்டியாகோ தூண்டில்ல சூறை மீனை மாட்டி வைத்துள்ளார். அதாவது ஜஸ்ட் புக் பேக் மாதிரி கொடுத்துருக்காங்க, இது தேவையில்லை. சரிங்களா? இந்த பாயிண்ட் நமக்கு தேவையில்லை தான். சரிங்களா? அதே மாதிரி இந்த பாயிண்ட்டும் தேவையில்லை. அவ்வளோதான். சும்மா சின்ன ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து திருக்குறள் நல்லா பாருங்கள். திருக்குறளை பொறுத்தளவுக்கு உள்ள குறள்லாம் தேவை தான். சரிங்களா? ஆனாலும் நம்ம அந்த குறளை வந்து நான் கொடுக்கல. நீங்கள் வந்து புக்கில் வந்து கூகுளில் போயிட்டு TN text books 2024ன்னு போட்டிங்கன்னா அதில் வந்து புக்ஸ் ஓப்பன் ஆகும். அதுக்குள்ளே இருக்க ஃபஸ்ட்டு வெப்சைட்டில் உள்ளே போனீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் புக்கை டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த புக்கை வந்து ஓப்பன் பண்ணி உள்ள 6th Tamil book அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டேமோ இல்லை 6th Tamil book மொத்தமாக வந்துடும். சரிங்களா? அதில் வந்து ஃபஸ்ட்டு இயலில் பார்த்தீங்கன்னா, சாரி இரண்டாவது இயலில் பார்த்தீங்கன்னா திருக்குறள் இருக்கும். நீங்கள் அதில் இருக்க குறள்கள்லாம் படிச்சுக்கோங்க. இதில் வந்து அதுக்கான ஷார்ட் நோட்ஸ் மட்டும் இருக்குது, குறள் இல்லாமல். சரிங்களா? வள்ளுவரின் சிறப்பு பெயர்கள் என்னது? வான்புகழ் வள்ளுவர், தெய்வப்புலவர், பொய்யில் புலவர், அடுத்தது பெருநாவலர், நான் வந்து அப்புறம் இன்னும் நிறையா பேர் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஹையர் கிளாஸாக பார்ப்போம். திருக்குறள் வந்து 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. திருக்குறளின் சிறப்பு பெயர்கள் உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து, பொய்யாமொழி, தெய்வ நூல் இதெல்லாம் இருக்கும். இங்கே வந்து சும்மா 2-3 கொடுத்துருக்காங்க. மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது எது? இது அப்படியே டைரெக்டாக கேட்பாங்கப்பா. மக்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக வள்ளுவர் கூறுவது எதனை? இல்லைன்னா மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது எதுன்னு கேட்கலாம். எது? அறிவுடைய மக்கள் வந்து மகிழ்ச்சி தருவதாக இருக்காங்க. ஒருவருக்கு சிறந்த அணிகலனாக இருப்பதாக திருவள்ளுவர் கூறுவது எதனா? இன்சொல். இன்சொல்னா தெரியும் இல்லையா? இன்சொல்னா என்னப்பா? இன்சொல்னா என்னென்னா இனிமையான வார்த்தைகளை பேசுகிறது. அடுத்து கலைச்சொற்கள். இதில் வந்து ஒரு கொஷின் கன்ஃபார்மாக கேட்பாங்க. இந்த 2024 குரூப் 4ல் என்ன கேட்டாங்க அப்படின்னா ஃபிக்ஷன், அதாவது புனைவு, அதுக்கான ஆன்சர். இது வந்து நான் 10th படிக்கும்போது 10th இருந்த ஒரு கொஷின். சரிங்களா? எனக்கு வந்து ஆனுவல் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க, அதே கொஷின் அப்படியே கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ கேட்பாங்க, இதுலேருந்து ஒரு கொஷின் கன்ஃபார்மாக வரும். ஸோ அப்போ படிச்சுக்கோங்க. ஃபிக்ஷன் என்னது? புனைவு. அதே மாதிரி இங்கே பாருங்களேன், ஒவ்வொரு வார்த்தைக்கு இல்லை, எல்லா வார்த்தையும் தெரியும், ஆனால் தெரியாத வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அதை மட்டும் பார்த்துங்க. இப்போ எக்ஸாமுக்கு வலசை அப்படின்னா மைக்ரேஷன் நான் ஃபஸ்ட்டே சொன்னோம் இல்லையா? ஸோ அப்போ அதை கேட்கலாம் இல்லையா? அதாவது புதுசாக இருக்க வார்த்தைகளை படிச்சுக்கோங்க, எல்லாத்தையும் படிக்கணும்னு கூட அவசியம் இல்லை, சரிங்களா? ஸோ இதோட இயல் 2க்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ முடிஞ்சுச்சு. இதற்கான பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம், நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ சம்மந்தமான உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்டில் பதிவிடுங்க. நன்றி.